யாருடா இவன்? பாக்குறதுக்கு அப்படியே நம்மள உரிச்சு வச்ச மாதிரியே இருக்கான். நமக்கே கொஞ்சம் டஃப் கொடுப்பான் போலயே. ஒருவேளை நம்ம அப்பன் செஞ்ச தவறா இருக்குமோ? சே சே, இருக்காது இருக்காது. மூஞ்சி கொஞ்சம் நெளிஞ்சிருக்க. ஒரு ட்ரெட்மில் வாங்கி கொடுன்னு ஒரு மாசமா இந்த ஓனர் லோடுகிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கேன். அவன் வாங்கி தர்ற மாதிரியே தெரியல. அதான் வாஸ்து பார்த்து இந்த வாஷிங் மிஷினையே ட்ரெட்மில்லா மாத்திட்டேன். இதுல பயிற்சி எடுத்தே பல மெடலை ஜெயிப்பான்டா இந்த ரன்னிங் ராஜதுரை. யாருடா நீ? பிசாசு மாதிரி பின்னாடி வந்திருக்கிற மெட்டல் மண்டையா?
நான் தானே ரோபோ ரோஹித்து.
நீ ரோஹித்தாரு இல்ல விராட் கோலியாரு, என்னடா வேணும் உனக்கு?
நீங்க தான் பூனைப்படையோட தலைவர்னு கேள்விப்பட்டேன். அதான் உங்ககிட்ட வேலை கேட்டு வந்தேன்னே.
டேய், நானே 10 ரூபாய்க்கு பால் வாங்க முடியாம பல்ட்டி அடிச்சுக்கிட்டு இருக்கேன். என்கிட்ட போய் வேலை கேட்டு வந்திருக்கியடா, போடா அங்கிட்டு. இதுல அப்படி என்ன இருக்குன்னு சொல்லி நம்ம தாத்தா இதை பொத்தி பொத்தி பாதுகாத்து வச்சாருனே தெரியலையே. இந்த மேல சுத்துற தட்டை பார்த்தா நம்ம அம்மா அடுப்படியில வச்சு தோசை சுடுற கல்லு மாதிரியே இருக்குதே. Something wrong. Dosa கல்லுல பாட்டு சத்தம் கேட்குமா? ஓ, இதுல பாட்டை போட்டு தான் கிளவிய உசார் பண்ணுச்ச இந்த கிளம்போல்டே. நம்ம எதையாவது உசார் பண்ணான்னு பார்த்தா பல்லு போன பழைய கிழவிதான் மாட்டும் இந்த பாகவதர் பாட்டுக்கு. தங்க வெள்ளிய தாராளமா கொடுத்துட்டு போவாம்னு பார்த்தா இந்த பழைய டப்பாவை கொடுத்துட்டு போயிருக்கான் பண்ணாட. ஓரம் மம்மி, இந்த கரப்பாம்பூச்சி ஆசனம் எப்படி சூப்பரா பண்றனா?
ஒழுங்கா இருக்கியா இல்ல கரப்பாம்பூச்சி ஸ்ப்ரே அடிச்சு உன்னை கொல்லவா?
சண்டாளி இவ செஞ்சாலும் செய்வா. டேய், உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா நான் இருக்கும்போதே இந்த வீட்டுக்குள்ள நீ வருவ? அண்ணே, நான் வேணும்னே வரலனே. என் வீட்டுல வீணா போனவ ஒருத்தி இருக்கான்னே. அந்த சண்டாளிக்கு நான் வீட்டுல இருக்கிறது பிடிக்காம உன்கிட்ட மாட்டி விட்டானே. என்னை மன்னிச்சிடுனே. இனிமேல் இந்த பக்கமே தலை வச்சு படுக்க மாட்டேன்னே. நீ என்னடா தலை வச்சு படுக்கிறது? நான் உன் மேல தலை வச்சு படுக்கிறேன்டா. இனிமேல் இந்த பக்கம் உன்னைய பார்த்தேன், எலி சூப்பு வச்சு எருமைக்கு ஊத்திருவேன். நமக்கு பக்கத்து வீட்டு மோனிசா மடியில படுக்கத்தான் கொடுத்து வைக்கல. இந்த மோனலிசா மடியிலையாவது கொஞ்ச நேரம் படுப்போம். இதுவும் நல்லா கம்ஃபர்டபுளா தான் இருக்கு. போற போக்க பார்த்தா கனவுலேயே குடும்பம் நடத்தி குழந்தை பெத்து குட்டிச்சுவரா போயிடுவோம் போலயே. எவனும் போட்டோன்னு நினைச்சு எனக்கு போஸ்ட்மார்ட்டம் பண்ணாம இருந்தா சரி. டேய், எவன்டா அது கொடைக்கானலுக்கு போனா நல்லா குளு குளுன்னு இருக்குன்னு சொன்னது? இங்க மழை வெளு வெளுன்னு வெளுத்து வாங்கிட்டு இருக்கு. கொடைக்கானல்ல வந்து குணா குகை பார்க்கலான்னு பார்த்தா இந்த குஷ்ட பிடிச்ச மூஞ்சிகளே எவ்வளவு நேரம்டா குனிஞ்சு குனிஞ்சு பார்த்துக்கிட்டு இருக்குது. உங்களோட சேர்ந்தா வாழ்க்கையில எப்படிடா வசந்தம் வரும்? வறட்சி தான்டா வரும்.